ஒரு நாடாரி கூட்டம் திமுக அந்த திமுக வந்து சொல்லுது பிஜேபி வந்து அமைதியா இருங்க பிஜேபி வந்து அமைதியா இருங்க இதுக்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் என்ன ஒரே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகணும் எப்படியாவது அரசியல் பெரிய பெரியால் ஆகணும் ஆகிட்டு ஒன்னும் இல்லை ஒரு மயிரும் கொடுக்க போறது இல்லை சமுதாயத்துக்கு பிரச்சனையா இல்லை அதை போட மயிறு நீ நாட்டு உங்க கூட இருந்து எங்களுக்கு என்ன லாபம் சொல்லிட்டு விலை வரணுமா இல்லையா அப்படி வலதுசாரி இடதுசாரிகள் இரண்டு பேரும் நாம் தமிழ் கட்சி மேடையில் என்ன தான் தாக்குவாங்க என்ன செய்ய அல்ல ஒரு சகோதரன் சொல்றாரு தேர்தலுக்காக சீமான் போடுற நாடகம் அண்ணன் சீமான் போடுற நாடகம் ஓட்டு வாங்குறதுக்காக நான் சொன்னேன் அவர்கிட்ட உனக்கு தெரியாது போல இருக்கு தோழர் தொடர்ந்து ஐந்துக்கும் மேற்பட்ட மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்களை தமிழ்நாடு முழுக்க நடத்தியது நாம் தமிழ் கட்சி அப்ப எந்த தேர்தலும் இல்லை நானே அண்ணனை சில கூட்டங்களுக்கு கூப்பிடுவேன் அண்ணன் இதேமாரி சிறைவாசிகள் விடுதலை கூட ஒரு கூட்டம் போடுறேன் நீங்கள் வாங்கணும்னா அண்ணன் நீங்க போடாதீங்க நான் போடுறேன் நீங்கள் வாங்கணும்னு சொல்லக்கூடிய நபர் நாங்கள் கூட்டம் போடுறோம் நீங்கள் வாங்கணும்னு சொல்லக்கூடிய நபர் ஏதோ ஒரு பெருமைக்காக முகத்துதிக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லை அண்ணன் திருமாவளவன் கூட இஸ்லாமியர்கள் நாங்கள் போட்ட கூட்டங்களில் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை பற்றி பேசி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ஒரு கூட்டமும் போட்டப்பட போடப்பட கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் கூட நாம் போடப்பட்ட கூட்டங்களில் வந்து பேசி தவிர அவங்களா போடலை அதிமுக திமுக சொல்லவே வேண்டாம் அந்த விஷயத்துக்குள்ளே போக மாட்டாங்க ஆனால் நாம் தமிழ் கட்சி தொடர்ந்து முஸ்லீம் சிறைவாசிகளுடைய விடுதலை அதாவது ஒரு அரசியல் ரீதியாக பொது தளத்தில் இந்த சிறைவாசிகள் விடுதலை உடைய முக்கியத்துவத்தை வந்து விரிவுபடுத்தியது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஸ்லாமியரும் சிறைவாசிகளுடைய விடுதலையே முக்கிய கடமையாக நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே ஊற வச்சது யாருன்னா நாம் தமிழ் கட்சி ஏதோ இன்னைக்கு வந்து தேர்தல் வருது அதனால இந்த சேப்பாக்கம் இளவரசருடைய கோட்டை இல்லையா அதை அண்ணன் சீமா எங்கடா பயம் இருக்கலாம் நேற்று கூட முஸ்லீம் அதாவது மஹல்லாக்கள் மாநாடு நடந்தது முஸ்லிம் லீக் சார்பாக மஹல்லா மாநாடு நடந்தது அந்த மாநாட்டில் முதல்வரும் உட்கார்ந்து இருக்காரு முஸ்லீம் லீக் தலைவர்களில் முன்னாள் வக்போர்டு சேர்மனு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் வந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசியினுடைய விடுதலை எவ்வளோ அவசியம் என்பது அழகான முறையில் பேசுகிறார் ஆனால் பேசி முடிச்சிட்டுக்கு பிறகு ஐந்து கோரிக்கைகள் மட்டும் நிறைவேற்றப்படும் என்று முதல்வர் சொல்லுகின்றார் அங்கு அந்த முஸ்லீம் லீக்குனுடைய தலைவர்கள் எல்லாம் அப்படியே அமைதியா உட்கார்ந்து அந்த இடத்திலே முதல்வருக்கு முன்னாடி சொல்லி இருக்கணும் யோ நாங்க கேட்டது இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை இது உண்டாக செய்ய முடியுமோ முடியாதா இல்லடா போட மயிறு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கோம் அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்கா அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணும் இன்னும் எத்தனை நாள்தான் தான் கெஞ்சிட்டு இருப்பீங்க உலமாக்களுக்கு ஓய்வூதியம் இந்த உருது பள்ளிக்கூடங்களுக்கு ஆசிரியர்கள் இயற்கையாக இதே திமுக ஆட்சியில் முன்னூத்தி எண்பது உருது பள்ளி பள்ளிக்கூடங்கள மூலிய வரலாறு திமுக கிட்டே இருக்கு முன்னூத்தி எண்பது உருது பள்ளிகளை ஓடிட்டாங்க பெரும்பான்மையான பள்ளிகள் எல்லாம் வந்து பிடிஏ கட்டுப்பாடுல இருக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன் வச்சிருக்காங்கல்ல அவங்களுடைய கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு எப்படி சீன் போடுறோம் பாருங்க ஒரு முஸ்லீம் லீக்கு தலைவர்கள் அதுவும் மிகப்பெரிய தலைவர்கள் காதல் மொயின் முதல்வருடைய அந்த தாடியை பிடிச்சிட்டு நீங்க இல்லனா என் சமுதாயமே இல்லைங்க தமிழ்நாட்டில் நீங்க இல்லன்னா காப்பாத்ததுக்கு ஆளே இல்ல அப்ப கடந்த பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில முஸ்லிமெல்லாம் தமிழ்நாட்டில் செத்தாடா போயிட்டாண்டே உயிரோட இல்லையா பொழைக்கலையா போறான் இல்லையா ஏன் இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் ஆளக்கூடிய யூபியில கூட முஸ்லிம்கள் போறான் சிறைப்படுறான் கொல்லப்படுறான் ஆனாலும் வாழ்ந்துட்டு தாண்டா இருக்கான் எத்தனை நாள் தான் உங்களுக்கு வேற அரசியலே இல்லையா பாசிசம் பாஜக இதை காட்டி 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 இந்த இஸ்லாமியர்களை இன்னும் பாத்தீங்கன்னா கோடைகள் இருக்கான் இருக்கான் தான் இந்த இஸ்லாமியர்களுடைய உயிர்நாடு பிரச்சனைகள் எல்லாம் எதை பத்தியும் பேசக்கூடாது அவன் வந்துருவான் நீங்க அமைதியா இருங்க ஓட்ட திமுகவுக்கு போடுங்க யாரும் வந்துருவா பிஜேபி மட்டும் அடிக்கடி போயிட்டு இங்க ஆகாஷ் பாஸ்கர் வீட்டுல முதல்வரே நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் போய் இந்தியாவை மிகப்பெரிய வல்லரசாக்கிறதுக்கு தம்முடைய முதல்வர் பிரதமர் வந்து தொலைநோக்கு பார்வையோடு சொல்லி புகழாரம் சூட்டிட்டு ஏன் இந்த இஸ்லாமிய தலைவர்கள் இதெல்லாம் படிக்க மாட்டீங்களா இதே சீமான் சொல்லி அடுத்த நாளே போடுவாங்க தலைப்பு செய்த போறோம் இது எந்த விதமான அரசியல் அவர்கள் செய்யக்கூடிய ஊழலுக்கு மறைமுகமா பாஜகவுக்கு துணை போயிட்டு இருக்கானுங்க ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரதான ஒரு அரசியல் எதிர்கட்சிய அதிமுக அதிமுக பத்தி பேச மாட்டா பிஜேபி பத்தியே பேசுவோம் பிஜேபி உண்மையை வளர்க்குது யாருன்னு சொன்னா திமுக தாங்க சாட்சி வேற யாரும் வளர்க்கல இன்னைக்கு மகல்லா மாநாடு போடுறாங்க இதே அம்மா பட்டினத்துல ஐநூறு வீடுகள் சுமார் நான்கு தலைமுறையாக இருந்த நான் ஐநூறு வீடுகளை புற்றோசுர் வச்சு இடிக்கும் போது இந்த மஹல்லா மாநாடு போட்டு முதல்வரை கூப்பிட்டு கோரிக்கை வச்சிருந்தீங்கன்னா நானும் கை தட்டி பாராட்டுவையா இதே அனகாபுத்தூர்ல மில்லத் நகரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வீடுகள் இடித்து தலைமட்டமாக்கப்படும் போது நீ இந்த மகல்லா மாநாடு போட்டு முதல்வரை வச்சு கூப்பிட்டு தான் பாராட்டியிருப்பையா அப்பெல்லாம் அமைதியாக இருந்துட்டீங்க சைலன்ட் மூட்ல இப்போ தேர்தல் வருது என்ன ரெண்டு சீட்டு மூணு சீட்டு நம்ம நான் உள்ள நுழையும் போது உமாயின் தான் சொன்னார் இருபது சீட்டாத்தையும் கேட்டு உங்களுக்குள்ள பகிர்ந்துடா எதை விட்டுட்டு ஏண்டா ஒன்று ரெண்டுன்னு உண்மை தான் அதை போக மாட்டாங்க இவன் விட்டான்னு சொன்னா இன்னொருத்தான் ரெடியா இருக்கான் ஒரு சக்கரம் போச்சுன்னா இன்னொரு சக்கரம் ஃபிட்டிங் வேற எந்த கொள்கையும் இல்லை இவங்களுக்கு இந்த சமூகத்தினுடைய என்னென்ன பிரச்சனை இருக்கா அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு லெட்டரா எழுதி நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுங்க திமுக தலைமைக்கு கொடுக்கிறது கூட இல்ல அதிமுக தலைமை கிட்ட கொடுக்கறது கூட ஆள் இல்ல அல்லது வேற இப்போ அண்ணன் சீமா கிட்ட கூட்டணிக்கு வந்தா கூட கோரிக்கை ஐயா எனக்கு அண்ணன் ரெண்டு சீட்டு கொடுங்க மூணு சீட்டை இதுதான் திருப்தி ஏன்னா அரசியல் அங்கீகாரம் இந்த அங்கீகாரம் எல்லாம் செத்து மௌத்தா மௌத்தாப்படுவன் அரசியல் அங்கீகாரம் நீங்க எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ண முடியும் இன்னைக்கு ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க என்ன பண்றீங்க கேட்டா நாங்கள் முதல்வர்கிட்ட பேசணும் அப்ப முதல்வர் செய்யல நீங்க அடுத்த கட்ட என்னங்க பண்ணணும் நம்ம போய் ஒருத்தங்கிட்ட ஒரு ஒரு பிரச்சனை விஷயமாக சொல்றோம் ஒரு தடவை சொல்றோம் ரெண்டு தடவை சொல்றோம் மூணு தடவை சொல்றோம் அப்புறமா நீங்க என்ன பண்ணுவீங்க போட மயிறு நீ நாச்சு உங்க கூட இருந்து எங்களுக்கு என்னடா லாபம்னு சொல்லிட்டு விலகி வரணுமா இல்லையா அது போன்ற ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுத்தாங்கன்னா இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் உடனே விடுதலை இப்போ நாசர் பேசும்போது கூட ஒரு விஷயம்னு சொன்னார் சொல்லிட்டு அப்படியே போயிட்டார் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் நடந்தது நான் பாஷா பை நம்ம உடைய கணவர் அது எல்லாமே சிறையில் இருக்கும் திடீர்னு ஒரு நாள் இரவு வந்து நூறு வார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபது வயசு அதுவும் தென் மாவட்டங்களில் சேர்ந்து சிறப்பு அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் திருச்சியில் ஸ்ரீதரன் என்ற ஒரு பிஜேபிக்கார செட்டு போட்டாரு யாரும் கொண்டுட்டாங்க கொண்டுட்டாங்கன்னு சொன்னால் காவல்துறை என்ன பண்ணும் அரசு என்ன பண்ணும் அந்த கொலைக்காரனை கண்டுபிடிச்சி அவங்கள வந்து சிற நீதி முன்னிறுத்தி தண்டிக்கணும் இல்லையா அதிகபட்சமாக இப்படி வந்து ஒரு கொடூர கொலை நடத்திட்டீங்களேன்னு சொன்னால் அவரை நீங்கள் தான் இப்போ வச்சுருக்கீங்க லேட்டஸ்ட் என்கவுண்ட்ரு அப்படி கூட போட்டுக்கலாம் அதை விட்டு நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடிய எங்களை தினமும் காலில் கதவு திறக்கிறது அடிக்கிறது பூட்டுறது மறுபடியும் விட்டுறது திறக்கிறது பூட்டுறது அடிக்கிறது முடியுது இது தொடர்ந்து நூறு நாட்கள் நடந்தது அந்த நூறு நாட்களுக்கு பிறகுதான் அந்த வடிவேல் என்ற ஒரு நபரை அடித்து கொள்ளுகின்றார்கள் சிறையிலே கலவரும் வருது எங்களை யார் அடித்தானோ அந்த ஜெய பிரகாஷ் என்கின்ற அந்த டெப்டி ஜெயலர் யாருடைய தலைமையில எங்களை அடிச்சாங்களோ அவன் எங்க கண்ணுக்கு முன்னாடியே செத்து போனான் நாங்களாம் பழிவாங்களே இறைவனா பார்த்து பழிவாங்க நாங்க சிறையில் இருக்கோம் அப்ப என்ன காரணம் சொன்னா அன்னைக்கு பிஜேபி கூட திமுக கூட்டணி சார் அந்த இறந்த அந்த ஸ்ரீதர் டாக்டர் ஸ்ரீதர் வந்து குமாரமங்கலத்துக்கு ரொம்ப நெருக்கமானவரான் அந்த ரங்கராஜன் அத்வானி கிட்ட சொல்லி அத்வானி முரசிமாரன் கிட்ட சொல்லி முரசிமாரன் முதல்வர் கிட்ட சொல்லி முதல்வர் வந்து நம்ம ஆளு சட்டத்துறை அமைச்சர் மூர்த்தி என்கின்ற ஒரு நபரை நியமனம் பண்ணி தினந்தோறும் அடிக்கிறது போட்டது அடிக்கிறது கூட்டம் இதுதான் அது போன்ற ஒரு நீதிமன்றங்கள் இல்லை இப்ப சொன்ன மாதிரி சமூக அமைப்புகள் எல்லாம் வாய் சைலண்ட் மூடு திமுக எதிர்த்து யாருமே பேசறது பெரும்பாலும் அப்படி அந்த ஒரு கொடூரங்களை முழுமையா அனுபவிச்சோம் கடைசியா அடிச்சுட்டு நம்ம பாஷா பை அப்பதான் பாஷா பை பத்தி ஏன்னா நான் வந்து ஜிஹாத் கமிட்டி அவர் வந்து பாஷா பை அல்லுமா அவரை பத்தி சிறையில தான் பழக்கம் எனக்கு எவ்வளவு அப்போ தான் எல்லாம் எங்களெல்லாம் அடித்த மாதிரியே பாஷா பையன் அடிக்க வராங்க அப்போ தான் அவரை அவருடைய அந்த உண்மையான அந்த ஒரு அந்த தோற்றம் அந்த பார்வை அந்த ஒரு இது வந்து நான் கண்டுபிடிச்சேன் அப்படி அந்த லுங்கியை தூக்கி இப்படி மடித்து கட்டிட்டு இப்படி ஒரு தட்டு தட்டி வாங்கடா பார்த்துக்கலாம் ஒன்று நீ மவுத்து இல்லை நான் மவுத்துறான்னு நாங்கள்லாம் அடி வாங்கணும் நாங்கள் பெருமைக்காக என்ன அடி வாங்கணும் நாங்கள் எங்களெல்லாம் திருப்பி அடிக்கணும் ஆனால் அவர் மட்டும் இருபது பேர் ரவுண்ட் கட்டிட்டு நிற்கும் போது ஹெல்மெட் மாட்டிட்டு வாங்கடா பார்த்துக்கலாம் ஒன்று நான் சாவேன் இல்லை நீங்கள் யாருன்னா நாலு பேர் சாவிங்கிறாங்க அவர் அடி உடைய சூப்பரன் அடிக்காது அடிக்காது அவர் மட்டும் அடிக்காது நடந்த நிகழ்வுகள் என்ன காரணம் சொன்னா பிஜேபியை சாந்தப்படுத்தணும் வேற ஒண்ணுமே இல்லை இவன் தான் சொல்றான் பிஜேபி உள்ள வந்துடும் அமைதியா இருங்க பிஜேபி உள்ள வந்துடும் பாவி பிஜேபி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வச்சு அவன் சொன்னான்றதுக்காக ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சிறையில் வச்சு கொடுமையா தாக்கல ஒரு நாடாரி கூட்டம் திமுக அந்த திமுக வந்து சொல்லுது பிஜேபி அமைதியா இருங்க இதுக்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் என்ன ஒரே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகணும் எப்படியாவது அரசியல் பெரிய பெரியால் ஆகணும் ஆயிட்டு ஒன்றும் இல்லை ஒரு மையம் குடும்ப இல்லை சமுதாயத்துக்கு பிரச்சனையா இல்ல நீங்க சிறைவாசிகள் விடுதலைடா சொன்ன இத்தனை நாளாக சிறையிலே இருந்துட்டுனா பரவாயில்ல அவங்க வெளியே வந்து ரெண்டு வருஷம் அவங்க அந்த குடும்ப வாழ்க்கை கூட வாழ்ந்துட்டு மறுபடியும் அவங்க சிறைக்கு போகும்போது அதனுடைய கவலைகள் நிச்சயமாக அதுபோல் ஆளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் அந்த ஒரு வழி வேதனை தெரியும் வேறு யாருக்குமே தெரியாது அந்த போன்ற வழிகளை இன்றைக்கு சுமந்து கொண்டு இருக்கின்றார்கள் அதில் சில சகோதரர்கள் வெளியே வந்து இனி நமக்கு வந்து ஏன்னா இந்த இஸ்லாமிய அமைப்பு அப்படியே பில்டப் பண்ணாங்க இனி இன்றைக்கி எல்லாம் உள்ளே போக மாட்டேங்குது நாங்கள் எல்லாம் டைரெக்டாக யார் ஸ்டாலின் கிட்டே பேசிட்டோம் நீங்கள்லாம் உள்ளே வெளியே போ அப்படியே பரவலில் இருந்துட்டு அப்படியே விடுதலை பண்ணிவிடுவாங்கன்னு சொன்னோம் அவங்க வந்து திருமணம் பண்ணாங்க சில பேர் அங்கங்க நூறு ஐநூறு ஆயிரம் லட்சம்னு வாங்கி கடை வச்சாங்க சில பேர் ஆட்டோ வாங்கினாங்க இப்படி பெரிய அளவுக்கு இல்லை யார் இந்த சமூகம் வந்து இன்றைக்கி வந்து ஒருத்தர் மாநாடு போடுறோன்னா அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறான் அஞ்சு கோடி ரூபா முஸ்லீம் லீக் சார்பாக நேற்று மாநாடு போடுறான் அவசரம் அவசரமாக இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் கொடுக்குறாங்க ஆனால் அந்த சிறைவாசிகள் சம்மந்தமாக யாராவது போய் கேட்டால் கொடுக்குறதில்லை அன்னைக்கு அந்த சிறைவாசிகள் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களை இந்த ஆர் எஸ் எஸ் பாஜகவும் திமுக போன்ற கட்சிகள் துணையோடு இந்த இஸ்லாமிய சமூகம் தலை நிமிர்ந்து வாழ முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கின்ற அடிச்சா திருப்பி அடிச்சான் இதே இடத்துல ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டம் நானும் நம்ம தோழர் கலைஞர் தான் ரெண்டு பேருக்கு யூபா சட்டம் போட்டான் இன்னைக்கு அவரும் பேசி இருக்காரு நானும் பேசுறேன் மறுபடியும் இதே இடத்துல தான் நடந்தது அந்த கூட்டம் கூட இதே மாதிரி சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயங்கள்லாம் அவரும் கொஞ்சம் ஓவரா பேசிட்டார் நானும் கொஞ்சம் உணர்ச்சி பேசிட்டேன் உடனே ரெண்டு பேருக்கு யூகா சட்டம் போட்டான் போட்டா போய் விடுதலை ஆயிட்டு எண்பத்தி ஆறு வழக்குகள் என் மீது போடப்பட்டான் அந்த எண்பத்தி ஆறு வழக்குகளும் பாத்தீங்கன்னா அந்த சிறைவாசிகள் விடுதலை கோரிய போராட்ட வழக்குகள் தான் வேற நான் எதுவும் அடிக்கல அடுத்த ஒன்று மறந்து காசு பறிக்கல அஞ்சு முறை கைது செய்யப்பட்டிருக்கான் அதுவும் அப்போ இதுக்காக தான் தொடர்ந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை இந்த சமூகத்தினுடைய விடியல் என்கின்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து நம்ம களமாட்டியிருக்கோம் இன்னைக்கு பாஷாவே நம்ம கூட இல்லை நீ ஆகும் ஏன் சீமான் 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 கூட எதுக்குங்க போறீங்க எங்கிட்ட ஏட்டா நான் போனால் உனக்கேட்டா வைத்தியிருக்கு ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டால் சரி நூறு இரநூறுபா ரெடியாக வச்சுருக்கான் வந்து திட்டுறதுக்குன்னு நம்ம உமாயின் கூட சொன்னார் அண்ணே யாருன்னா நாலு பசங்க வச்சு திட்டுங்கண்ணா பதிலுக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இப்போ பசங்க பதிலுக்கு திட்ட வைக்கலாம் உடனே பசங்க துணி போய் அவன் வெட்டை இவன் குத்து தேவையில்லாமல் ஒரு சின்ன ஒரு வழக்கு கூட அந்த பசங்களுக்கு விடக்கூடாது அதனால திட்டிகிட்டு போகிறானுங்க எத்தனை பேர் திட்டுறானுங்க திட்டு ஏன்னா அவங்களுடைய பொழைப்பது தான் இன்றைக்கி கூட வந்து போன ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வந்து இந்த சிறைவாசிகள் விடுதலை பற்றி ஒரு பேசு பொருளாக மறுபடியும் உருவாக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுற நம்ம எதிர்கட்சி தலைவர் சி எடப்பாடி கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குறார் அந்த மனுவில் என்ன சொல்றேன் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கும்போது சிறைவாசிகள் சம்மந்தமாக போய் கொடுக்கணும்னு அவரும் வாங்கன்னுட்டாரு நான் போய் கொடுத்துட்டு வந்தேன் அதை புகைப்படம் போட்ட உடனே ஏன் அவர்கிட்ட போறீங்க அமித்ஷா கிட்டே போக வேண்டியதானே மோடி கிட்டே போய் கேட்க வேண்டியதானே யார் எல்லாம் இந்த திமுக அடிமைகள் விடுதலை சிறுத்தைகள் முஸ்லீம் அடிமைகள் காங்கிரஸ் முஸ்லீம் அடிமைகள் கம்யூனிஸ்ட் முஸ்லீம் அடிமைகள் எல்லாம் சேர்ந்து நம்மளை தாக்கறானு போறேன் கூட்டணிக்கு கூட்டணிக்கு போறேனா இல்ல வேற எதுக்காக போறேன் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சட்டமன்றத்தில் இப்போ அந்த நவம்பர் கலவரத்தை பற்றி பேசி இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை வந்து திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது இன்றைக்கி நாங்களே விடுதலை பண்ண சொல்கிறோம் நீ ஏன் ஏன் விடுதலை பண்ணலை உங்களை யார் யார் தடுக்குதுன்னு சட்டமன்றத்தில் கேட்டோன்னு தான் அவங்களுக்கெல்லாம் பரோல் கிடைச்சிது அதே போன்ற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் போகிறோம் எங்களுக்கு அவமானமாக அவமானம் உடனே வந்து கூட்டணி வச்சிட்டீங்களா கூட்டணி வச்சிட்டீங்களா நான் கூட்டணி வைக்கிறீங்களா அண்ணன் கூட தான் வைக்கணும் அவர் அண்ணன் கூப்பிடக்கூட மாட்டேன் சார் எனக்கு வாங்க ஆதரிங்க வரையும் சொல்லக்கூட இல்லை அது வேற விஷயம் சரி அண்ணன் தான் சொல்லுங்க தம்பி பாக்கியராஜோ இல்லை நம்ம இடும்பாவன் குறத்தி அண்ணன் நீங்கள் இந்த வாட்டி கூட்டணிக்கா வாங்க எங்களுக்கு ஆதரிங்கன்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா அவர் கூட்டணிக்கும் சேரது இல்லை கூட்டணி சேர்க்கறதும் இல்லை அந்த நிலைப்பாடில் உறுதியாக இருக்காரு நமக்கு அது தேவையே இல்லை நமக்கு நம்ம சமூகத்தினுடைய உயிராடு பிரச்சனைகளை த எடுத்து போராடுறாரா அதுக்கு நாங்கள் த வர தயாராக இருக்கோம் இன்னைக்கு வந்து நீங்க முதல்வரை சிறைவாசி விடுதலை இதே சீமான் இருந்து நான் நான் நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன் அண்ணன் என்ன பண்ணியிருப்பாரு அந்த நிலைக்கு நம்ம கோரிக்கையை நிறைவேற்றி இருப்பார் இது போன்ற ஒரு ஆளுமை உள்ள முதல்வர்கள் இருக்கணும் அதே போன்ற ஒரு ஆளுமை உள்ள இஸ்லாமிய தலைமைய தலைவர்கள் உருவானால்தான் இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை மட்டுமல்ல இந்த சமூகத்தினுடைய நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு திசையின் விலை நெல்லை திசையின் விலையில வந்து ஒன்னு புள்ளி இருபத்தி ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் நீதி உயர் நீதிமன்றம் சொல்லிச்சு இவங்க கிட்ட பள்ளிவாசல் இடம் ஒழுகா கூடியாரு ஆனா அப்பாவு யாரு சபாநாயகர் அப்பாவு சொல்றாரு இல்லைங்க அது புறம்போக்கு இடங்க எது உயர்நீதிமன்றம் சொன்னது புறம்போக்கு இடம் ஆனா அம்மா பட்டியலத்திலயும் இந்த அனகாபுத்தூர் காய்து மில்லத் நகர்லயும் பில்டர்ஸ் வச்சு அடிக்கும் போது ஏங்க திமுக வாங்க செஞ்சது நீதிமன்ற உத்தரவுங்க அதே நீதிமன்ற உத்தரவு தஞ்சையில சாஸ்திரா பல்கலைக்கழகம் ஐம்பத்தி எட்டு ஏக்கரை இடிக்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு அங்க போக மாட்டான் ஏன்னா அங்க வச்சிருவா அறிவிட்டு அது பிராமண கூட்டம் டெல்லியில ஊழல் எல்லாம் தோண்டி எடுத்துருவோம் அங்க வைக்க மாட்டான் முஸ்லீமா யார் கேட்க போறான் ஆனா இவன் போடுவான் என்னன்னு யோகி பாருங்க புல்டோசர் வச்சு முஸ்லீம் வீடு இடிக்கிற நீ என்னடா வச்சு இடிக்கிற அவனாச்சு ஒரு புல்டோசர் வச்சு இடிக்கிறான் நீ அஞ்சு புல்டோசர் வச்சு ஒரே நேரத்தில் அடிச்சு காலி பண்ணிடான் ஆதாரி அப்போ எல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுக்கு நல்லாவே தெரியும் இப்போ சமீபத்தில் கூட நபிகள் நாயத்துடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது விழா பெரும்பாலும் அது இந்த தமிழ்மண் சாரி எப்ப எல்லாருக்குமே மீளாது விழாவை பிடிக்காது கூடாதுங்க இந்த வாட்டி மீளாது விழாக்கு அண்ணனை கூப்பிட்டேன் அண்ணன் இந்த வாட்டி சென்னையில் நான் ஒரு கூட்டம் போகிறேன் மீளாது விழாக்கு மீளாது விழா கூடாதுன்னு சொல்கிறாங்க வேண்டாம்ண்ணா என்னாரு ஆனா இவனுங்க மீலாது விழா கூடுறதுக்கு போய் முதல்வருக்கு முன்னாடி லைன் கட்டி நின்று உட்காந்துட்டாங்க அங்க நபிகள் நாயகத்தை பாராட்டது இல்லை முதல்வரை பாராட்டுறதுதான் போட்டி நீயா நானா போட்டி இதெல்லாம் நான் சும்மா சொல்லிங்க சத்தியமா நடந்தது சரி உலமா சபை தலைவர் வந்திருக்காரு இதே அவராட்சியும் கடைசியா பேசும்போது ஏண்டா நாடாடி பசங்கள ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு ஏண்டா இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னு சொல்லி சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் இவனுங்களை மிஞ்சிய பாராட்டு முதல்வர் இவரு மிஞ்சி பாராட்டு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கேட்டேன் எது நமக்கான அரசியல் அண்ணன் சீமானை வச்சு நடத்தினேன் அதேமாரி எது நமக்கான அரசியல் நான்கரை ஆண்டு திமுக ஆட்சியில் முஸ்லீமுக்கு துரோகமாக தியாகமாக இதை பற்றி விவாதம் பண்ணோம் அந்த உலமா சபை தலைவர் காஜாமோன் போன ரஹீம் நான் இந்த அரசியலுக்கெல்லாம் வரலப்பான்றாரு ஆனால் அங்கே முதல்வருக்கு முன்னாடி நின்று அந்த அரசியல் பேசுகிறார் ஐயா மனுஷன் இது எந்த மாதிரி அரசியலை இன்று தமிழ்நாட்டில் போகுதுன்னு சொன்னா நாளைக்கு இந்த பிஜேபி பிஜேபி இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய உரிமைகள் முழுக்க மழுக்கடிக்கப்படும் என்பதை இந்த இடத்துல மறுபடியும் சொல்லி நான் சொல்றேன் நிச்சயமாக இந்த தேர்தலில் வந்து முஸ்லீம்கள் தெளிவாக இருக்கணும் பிஜேபி காட்டி எவனா சொன்ன செருப்பு கேட்டி அடிக்கணும் பிஜேபி உங்களை விட எங்களுக்கு தெரியல உனக்கு பிஜேபி ஆர் என்பது அரசியல் எங்களுக்கு உணர்வோடு உறுத்திய உரம்டாதே அது நாங்கள் வாழ்க்கையை சாகரவில்லை பிஜேபி அரசு எதிர்ப்போம் நீ சொல்லி நாங்கள் எதிர்க்க வேண்டியது இல்லை என்று கூறி இந்த வாய்ப்பளித்தாத்தனை நல்லுலகம் நன்றி கூறிய